கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, சங்கைக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் இன்றைக்கு சூரத்துன் நம்ல் என்ற அத்தியாயம் முடிக்கப்பட்டு சூரத்துல் கஸஸ் என்ற அத்தியாயமும் முடிக்கப்பட்டு அதன் பிறகு சூரா அல் அன்கபூத் என்ற அத்தியாயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஓதப்பட்ட வசனங்களில் பல செய்திகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதிலே சூரா அல் கஸஸ், சூரா அல் நம்ல், சூரா அல் அன்கபூத் இதெல்லாம் மிக முக்கியமான பல செய்திகளை, நபிமார்களுடைய செய்திகளை சொல்லித் தரக்கூடிய அருமையான ஒரு வசன அத்தியாயங்கள். சூரத்துல் கஸஸில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா செய்த உபகாரங்களை, அவர்களுடைய தாயாரிடத்திலே அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கொடுத்து அவர்களை சிறுபிள்ளையாக இருக்கும் போதே மீட்டி கொடுத்த ஒரு விஷயங்களை அல்லாஹ் தஆலா அற்புதமான முறையிலே சொல்லி வைத்து சொல்கின்றான். அதே போல சூரா நம்ல், சூரா நம்ல் என்ற அத்தியாயத்தில் எறும்பு பேசிய ஒரு செய்தியை அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக சொல்கின்றான். அந்த விஷயத்தை வைத்து அந்த சூறாவுக்கு எறும்பு என்ற ஒரு பெயர் குறிப்பிடப்படுகிறது. யாக்கூப், அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அவ்விருவருக்கும் பெரிய ஞானத்தை கொடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறார். அதிலே குறிப்பாக சொல்வதாக இருந்தால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா மற்ற உயிரினங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை கேட்கக்கூடிய அதனுடைய மொழிபெயர்ப்புகளையும் அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்திருந்தார். அது மட்டுமல்ல, ஜின்களையும் அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அது மட்டுமல்ல, காற்றையும் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். காற்றை அவர்கள் ஏவுவார்களேயானால் காற்று அவர்களை சுமந்து கொண்டு அப்படியே பயணம் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு திறமையை, ஒரு ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். ஒரு தடவை ஒரு பயணத்தில் தண்ணீர் எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி ஹுதுஹுது பறவை என்று சொல்லப்படக்கூடிய மரங்கொத்தி பறவை, அதுக்கு தெரியும் எந்த இடத்துல தண்ணி இருக்கு அப்படின்ட்டு. அதை கூட்டிகிட்டு தான் போவாங்க. ஒரு தடவை கூட்டிட்டு அழைத்து கொண்டு போகும்போது ஒரு இடத்துல போய் தங்குறதுக்காக வேண்டி படை வீரர்களை எல்லாம் அப்படியே நிற்க வைக்கிறாங்க. இந்த இடத்துல தண்ணி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கேட்கறதுக்காக வேண்டி அந்த ஹுதுஹுது பறவையை தேடுறாங்க, கிடைக்கல. எங்கேன்னு கேட்குறாங்க, அது எங்கேயோ போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அந்த பறவை வரட்டும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்குறாங்க. தாமதமாக கோபத்துல கத்துறாங்க. அந்த பறவை மட்டும் வந்துச்சுன்னு சொன்னா அதை பிச்சு எரிஞ்சிட போறாங்க. தேவைப்படுற நேரத்துல கிடைக்கலன்னா அந்த பறவை எதுக்கு நமக்கு அப்படின்ட்டு. கொஞ்ச நேரத்துல அந்த பறவை வருது. வந்த பறவை சுலைமான் இஸ்லாம் அவரிடத்தை மன்னிப்பை தேடுது. மன்னிப்பை கேட்டுவிட்டு சொன்னது, நான் வீணான விஷயத்துக்காக வெளியே போகல, ஒரு முக்கியமான செய்தியோட நான் வந்திருக்கிறேன். சபா நாடு என்று ஒரு நாடு இருக்கிறது. அங்கே பல்கீஸுங்கிற ஒரு அரசி, ஒரு பெண் ஆட்சி செய்கிறார். ஆனால் ரொம்ப நியாயமான ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி நியாயமாக இருந்தாலும் அவரும் அவருடைய நாட்டு மக்களும் சூரியனை வணங்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு அல்லாவை பற்றிய அழைப்பை கொடுக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லுது. அப்போதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த அரசிக்கு அந்த ராணிக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதுல இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த கடிதம் சுலைமானுடையமிருந்து பல்கீஸுக்கு எழுதக்கூடிய கடிதம். இது அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பிக்கப்படக்கூடிய கடிதம் அப்படின்னு எழுதுறாங்க. அதனாலதான் சூரத்து நம்ல 2 பிஸ்மில்லா வருது. ஆரம்பத்துல ஒரு பிஸ்மில்லா, இடையில இந்த பிஸ்மில்லா. இந்த அடிப்படையில அப்ப அந்த கடிதத்தை படிச்சு பார்க்கக்கூடிய அந்த அரசி தன்னுடைய படை வீரர்களை எல்லாம் கூப்பிட்டு, மந்திரி பிரதானிகளை எல்லாம் கூப்பிட்டு மசூரா பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய மாமன்னர் எழுதியிருக்கிறாரு, ஆனா நம்மெல்லாம் வந்து அவங்க அடிபணிஞ்சு போகலைன்னு சொன்னா நிச்சயமா அவங்க வந்து நம்ம நாட்டில் பூந்துருவாங்க, அநியாயமான முறையில் நம்ம உயிர் சேதங்கள் ஏற்படும், பலம் வாய்ந்தவர்கள்ட்ட நம்ம மோதுறது அவ்வளோ நல்லது இல்லை தானே. அவர் உண்மையிலேயே நாட்டை பிடிக்கும் ஆசை அவரிடத்திலே இருக்குமேயானால் நாம் என்ன செய்வோம், கப்பம் கட்டக்கூடிய வகையில் பெரிய செல்வத்தை அவருக்காக அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புவோம். அவர் அதை வாங்கிட்டு பேசாம இருந்துட்டாருன்னு சொன்னா நம்முடைய செல்வத்து மேல அவருக்கு ஆசை வந்துருச்சுன்னு அர்த்தம். அவரை நம்ம எப்படி வேணாலும் விளையாடலாம். ஆனா அந்த செல்வத்தை அவர் வாங்கலைன்னு வச்சுக்கோங்க, அப்ப அவர் வேற ஏதோ நம்மளிடமிருந்து எதிர்பார்க்கிறாரு, அப்ப அவர்கிட்ட நம்ம மோதி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. சொன்ன உடனே அன்பளிப்பு கொண்டுட்டு போறாங்க.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இந்த அன்பளிப்பு எனக்கு என்ன தேவையா? எனக்கு இதை விட பன்மடங்கான ஒரு செல்வங்கள் எல்லாம் என்னிடத்துல இருக்கு, திருப்பி கொண்டு போகும். அவங்க மட்டும் அடிபணிஞ்சு வரலைன்னு சொன்னா போர் தொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதை போய் அந்த ஒருத்தர் என்ன செய்யறாங்க, தூதுவர் போய் சொல்றாங்க. அப்போ பல்கீஸ் அம்மையார் சரி அவங்க அழைக்கிற மாதிரி நம்ம என்ன செஞ்சிருவோம், அவங்க இடத்துல நம்ம நேரடியாகவே போயிடுவோம் அப்படிங்கிற இடத்துல போறதுக்கு தயாராகிறாங்க. அப்பதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி அங்க இருக்கக்கூடிய குழுமி இருக்கக்கூடிய மனிதர்கள், ஜின்கள் எல்லோருக்கும் முன்னால் ஒரு அறிவிப்பு செய்கிறாங்க. யாராவது அந்த அரசி, அந்த மந்திரி பிரதானிகள் நம்மிடத்துல வந்து சேர்றதுக்கு முன்னால அவருடைய சிம்மாசனத்தை கொண்டு வந்து நம்ம பக்கத்துல யாராவது எவ்வளவு சீக்கிரம் வைக்கிறீங்களோ யாராவது வைக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப இஃப்ரீத்துங்கிற ஒரு ஜின்னு சொல்லுச்சு, கால இஃப்ரீத்து மினல் ஜின் அன ஆதீக பிஹி கப்ல அன் தகூம மின் மகாமி ஃபஇன்னி அலைஹி லகவிய்யுன் அமீன். நீங்க இந்த சபையை முடிச்சிட்டு எழுந்திருப்பதற்கு முன்பாக நான் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்து வச்சிருக்கேன். 10 மணிக்கு அந்த சபை நடக்குதுன்னு சொன்னா ஒரு 12 மணி 12:30 மணிக்கெல்லாம் அந்த சபை முடியும். இப்போ அந்த நேரத்துக்குள்ள, அந்த 2.5 மணி நேரத்துக்குள்ள நான் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்து உங்களுக்கு பக்கத்துல நான் வச்சிடுறேன். இன்னமும் இன்னி லகவிய்யுன் அமீன், நிச்சயமாக எனக்கு அது முடியும், எனக்கு ஆற்றல் இருக்கு, நான் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய அமீனாக இருக்கு அப்படின்னு அந்த ஜின்னு சொல்றது. சுலைமான் சார் சொன்னாங்க, அதெல்லாம் ரொம்ப டூ லேட்டு, அதெல்லாம் ரொம்ப லேட்டு, அதை விட சீக்கிரம் கொண்டு வந்து வைக்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் மனிதர்கள்ல ஒரு மனிதர், அவருக்கு இல்மு கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கால அல்லதி இன்தஹு இல்மு மினல் கிதாப், வேத ஞானங்கள் அவர் அறிந்திருந்தார். ஆனா ஆதீக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக்க தர்ஃபு, நீங்க உங்க பார்வையை இப்படி திருப்பிட்டு இப்படி திருப்புறதுக்கு முன்னால் கொண்டு வந்து வச்சிருங்க அப்படி சொல்றாரு. யாரு? ஒரு மனிதர். எப்படி முடியும்? அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அவரிடத்தில் இல்மு இருக்குதுன்னு சொல்றாங்க. தப்சீர்ல எழுதுறாங்க, இஸ்முல் ஆலமை அவர் அறிந்திருந்தார். என்ன நினைக்கிறாரோ அவரால் செய்ய முடியக்கூடிய அளவுக்கு ஒரு அல்லாஹுடைய இஸ்முல் ஆலமை அவர் அறிந்து வைத்திருந்தார் என்று சொல்றார். இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்ன உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சரின்னு சொல்றாங்க. பார்த்தா அடுத்த நிமிஷம் சிம்மாசனம் வந்து இருந்தது. பல்கீஸ் அம்மையாருடைய சிம்மாசனம் அங்க பக்கத்துல வந்துருச்சு. உடனே பல்கீஸ் அம்மையார் அப்பதான் வர்றாங்க. அவங்க அது வரைக்கும் முஸ்லீம் ஆகல. அவங்க என்ன செய்யறாங்க, அப்பதான் வர்றாங்க. வந்தா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஆற்றலை காட்டுறதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அந்த பக்கம் இந்த பக்கம் வர்றதுக்கு மத்தியில ஒரு ஹவுஸ் மாதிரி தண்ணி தொட்டி மாதிரி பெருசா உள்ளுக்குள்ள கலர் மீன்கள்லாம் ஓடுற மாதிரி ஒரு அமைச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அது கண்ணாடி, அது தண்ணியே இல்லை.
பல்கிஸ் அம்மையார் என்ன செய்யறாங்க? வர்றாங்க. வந்து தண்ணியை நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க? தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. தன்னுடைய ட்ரெஸ்ஸை உயர்த்துறாங்க, தண்ணிக்குள்ள இறங்கி வரணுமே. இப்போ சுலைமான் சார் சொன்னாங்க, தண்ணியெல்லாம் இல்லை, வெறும் கண்ணாடி தான், வாங்க உள்ள வாங்க அப்படிங்கிறாங்க. வந்து உட்கார்ந்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, இது எப்படி என் சிம்மாசனம் இங்கே வந்து இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு பின்னால அவங்களுடைய உண்மையான பவரை புரிஞ்சுக்கிறாங்க. சுலைமான் இஸ்லாத்தினுடைய நியாயத்தையும் அவர்கள் வைக்கக்கூடிய அந்த ஏகத்துவ கோரிக்கையையும் அறிந்து கொண்ட அந்த பல்கிஸ் அம்மையார் முஸ்லீம் ஆயிடுறாங்க. நான் வந்து முஸ்லீம் ஆயிடுறேன்னு சொல்லி முஸ்லீம் அல்லாஹ் குர்ஆன்ல அதை பத்தி சொல்றான். அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாங்க, முஸ்லீம் ஆனாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதுல நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்புக்குரிய கரு என்னன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அல்லாத ஒரு மனிதர் அற்புதம் காட்டினார் என்ற விஷயத்தை இங்க சொல்றோம். நபிமார்கள் அற்புதம் காட்டினாங்கன்னு சொன்னா மூஜிசான்னு சொல்லுவோம். நபிமார்கள் அற்புதம் காட்டினா அதுக்கு பேர் என்னது? முஅஜிசான்னு சொல்லுவோம். நபிமார்கள் அல்லாதவர்கள் அற்புதம் காட்டினால் அதற்கு கராமத்துன்னு சொல்லுவோம். கராமத் என்பது இருக்கா இல்லையா? நம்முடைய கொள்கைப்படி இருக்கிறது. இது குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. இதை நம்பித்தான் கராமத்துங்கிறத நம்பலைன்னு சொன்னா நபிமார்கள் அல்லாதவர்களும் அற்புதம் காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அது முடியும் அப்படின்ட்டு நம்பலைன்னு சொன்னா குர்ஆனை மறுக்கிற மாதிரி ஆகும். இப்ப இந்த காலல்லதி இந்த இல்மு மினல் கிதாப், நபியாவர் அந்த மனிதர் வேத ஞானம் வழங்கப்பட்டிருந்தார் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவர் என்ன செய்யறாரு? நான் அந்த சிம்மாசனத்தை ஒரு நிமிஷத்துல கொண்டு வந்துடுறேன்னு சொல்லி என்ன செய்யறாரு? அல்லாட்ட வேண்டுறாரு, சிம்மாசனம் வந்துடுது. ஆனா நல்லா புரிஞ்சுக்கிறோம், யாருக்கும் நபியா இருந்தாலும் வலியாக இருந்தாலும் அவருடைய தனிப்பெரும் ஆற்றலின் மூலம் அவர்கள் அற்புதத்தை காட்ட முடியாது. அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் தான் அந்த சக்தியை கொடுக்கிறான். இது நம்பணும், இதை உறுதியா நம்பணும். அதனால அவங்களை கொண்டு போய் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் மாதிரி ஆற்றல் உள்ளவங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ் கொடுத்த ஆற்றலை கொண்டுதான் அவர்கள் இதை நிகழ்த்துகிறார்கள். இப்ப இதை வச்சு நம்ம பார்க்கும்போது குர்ஆனிலே பல இடங்களிலே நபி அல்லாதவர்கள் அற்புதம் காட்டிய விஷயங்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சூரா அல் ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயார் ஹன்னா தனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் பைத்துல் முகத்தஸுக்காக நேர்ச்சை செய்து விடுவேன் என்று நேர்ச்சை பண்றாங்க. குழந்தை பிறகு பார்த்தா பொம்பளை பிள்ளையா போச்சு.
பள்ளிவாசலுக்கு பணிவிடைக்காக வேண்டி நேர்ச்சை பண்ணணும்னு சொன்னா ஆம்பளை பிள்ளையா இருக்கும். பொம்பளை பிள்ளைய சொல்ல கொடுக்க முடியுமா? அவங்களை கொண்டு போய் அங்கே விட முடியுமா? விட முடியாது. அப்போ அல்லாட்ட சொல்றாங்க, யா அல்லாஹ், இது பெண் குழந்தையா போச்சே, ஆண் குழந்தைன்னு நினைச்சேன். அல்லாஹ் சொன்னா நீ நினைக்கிற மாதிரி இல்லை, இந்த பெண் குழந்தை மற்ற ஆண்களை விட ரொம்ப சிறந்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி அந்த பெண் குழந்தையினுடைய சிறப்பை அல்லாஹ் சொல்றான். இப்போ அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை குழந்தையா நேர்ச்சை பண்ண மாதிரி ஒப்படைச்சிடணும்னு சொல்லி பைத்துல் முகத்தஸினுடைய நிர்வாகிகள்கிட்ட ஒப்படைச்சிடறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, அதை யார் வளர்க்கறது, பொம்பளை பிள்ளையாச்சே, அதுக்கு ஒரு பேணுதலான ஆள் தேவை அப்படிங்கிற அடிப்படையில ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தாலா ஒரு சோதனையின் மூலம் அவர்கள்ட்ட அந்த பொறுப்பு ஒப்படைக்கிறார். ஓடக்கூடிய ஆறு, அந்த ஆத்துல தங்களுடைய பேனாக்களை தூக்கி போடணும். அந்த காலத்துல மரக்கட்டை தானே பேனா, பேனாக்களை தூக்கி போடணும். அந்த நிர்வாகிகள் எல்லாரும் யாருடைய பேனா அந்த எதிர்நீச்சலையும் தாண்டி அவர்களை நோக்கி வந்துச்சோ அவர்கள் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்கிற பொறுப்பெடுக்கணும். அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பேனா அந்த எதிர்நீச்சலையும் தாண்டி அவர்களை நோக்கி வந்தது. உடனே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த குழந்தையை ஒப்படைக்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வளர்க்கறதுக்கு ரொம்ப தகுதி வாய்ந்தவன். ஏன்னு சொன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயார் இருக்கிறாங்கல்ல, அவர்களும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவியும் அக்கா தங்கச்சி. அப்படின்னு சொன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி பெரியம்மா. அப்ப அந்த கையில இருந்து வளர்றது வந்து பெரிய தகுதி தானே, வளர்க்குறாங்க. அவர்களுக்குன்னு ஒரு தனி அறை. அவங்க வந்து கொஞ்சம் வயசு, மூத்த வயசை, அதாவது மூத்த வயசுன்னு சொன்னா வாலிப வயசை அடையக்கூடிய, பருவ வயசை அடையக்கூடிய அந்த சூழலில் தனி அவர்களுக்கு ரூம் வச்சு நீ இதில் வணங்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. வணங்கிட்டே இருக்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகளை பார்க்கறதுக்காக வேண்டி சில நேரங்களில் போனா அங்க அழகான ஃப்ரெஷ்ஷான பழங்கள் இருக்குவாங்க, மற்ற உணவுகளும் இருக்குவாங்க. அந்த உணவோ அந்த பழமோ அந்த பகுதியில கிடைக்காது. அந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய சீசன்ல கிடைக்கக்கூடிய பழமும் இல்லை. எந்த சீசன்லயும் இப்ப பாருங்க, மாம்பழம் எப்படின்னு எடுத்துக்கிட்டா இது வந்து ரொம்ப சீசன் சொல்ல முடியாது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய பழத்தை பார்த்தா அந்த சீசன்ல கிடைக்காத பழம் அங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்ப சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, மகளே இந்த உணவெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்ட்டு. உடனே அவங்க சொல்லுவாங்களா, இது என்னுடைய இறைவனால் எனக்கு தரப்பட்டது, அல்லாஹ் நாடினா கணக்கில்லாமல் கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கே அப்பதான் பொறி தட்டுது. வயசான காலத்துல குழந்தை இல்லாம கவலைப்பட்டவர்கள் இந்த வயசுலயா குழந்தை பெக்க போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசாம இருந்தாங்க.
இதை பார்த்த உடனே நபி அல்லாத ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்க முடியாத காலத்துல கொடுக்குறான்னு சொன்னா நமக்கு ஏன் அல்லாஹ் குழந்தையை கொடுக்க மாட்டான்னு சொல்லி முனாலிக்க அதே இடத்துல நின்று அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறாங்க. அல்லாஹ் குழந்தையை கொடுத்தான். யார? யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்தான். இது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடைபெற்ற அற்புதம். அந்த பழம், அந்த உணவும் அங்கே இருந்தது மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்ல சொல்றான். தகப்பலஹா ரப்புஹா பிகபூலின் ஹஸனின் வஅம்பத்தஹா நபாத்தன் ஹஸன வகப்பலஹா ஜக்கரியா குல்லமா தகல அலைஹா ஜக்கரியா அல்-மிஹ்ராப் வஜத இன்தஹா ரிஸ்கா கால யா மரியம் அன்னா லக்கி ஹாதா. மரியமே, இதெல்லாம் எப்படி கிடைச்சது? சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார். கால மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, ஹுவ மின் இந்தில்லாஹ், இது எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தரப்பட்டது. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப். இது அல்லாஹ்வின் மூலம் தரப்பட்டதுங்கிற செய்தியை சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் சொல்றாங்க. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு கணக்கில்லாமல் கொடுப்பான் என்று அல்லாஹ் சொல்றார் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். மரியம் யார்? ஒரு நபியா? பெண்கள்ல யாருமே நபியா வரல. அப்படி இருக்கும்போது ஒரு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்த்தவர்கள் ஒரு நபி, அவர்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அங்க பலவிதமான உணவுகள் இருக்குன்னு சொன்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த அற்புதத்தை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுறான்னு சொன்னா, நபி அல்லாதவர்களும் அற்புதம் காட்ட முடியும் என்பதுதானே இதனுடைய அர்த்தம். அது மட்டுமல்ல, கஹ்ஃப்வாசிகள் முழுக்க முழுக்க அற்புதம் நிறைந்த ஒரு விஷயம். கஹ்ஃப்வாசிகள் யாரு? அந்த 7 பேரு, 5 பேரு, 6 பேரு அப்படின்லாம் குர்ஆன்ல சொல்லப்பட்டுச்சு. அவங்கள யாராவது நபி இருந்தாங்களா? இல்லை. 309 வருஷம் தூங்கினாங்க. 309 வருஷம் குகையில உயிர் போகாம, வெயில் அவர்கள் மேல சுட்டரிக்காம நிம்மதியான முறையில தூங்குகிறார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் இல்லையா? யாராவது 300 வருஷம் தூங்க முடியுமா? 300 வருஷம் இருக்கட்டும், நம்ம ஒரு நாள் 2 நாள் தூங்கினாலே நம்மளால தலைவலிக்க ஆரம்பிச்சிடும், அதுக்கு மேல தூக்கம் வராது. அது மட்டும் இல்லை, நூற்றுக்கணக்கான வருஷம் தூங்கிய உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி என்று சொல்லப்படுகிறது. ஆனா இந்த 7 பேர் இருக்கிறாங்களே, இவர்கள யாருமே நபி அல்ல. அது மட்டுமல்ல, வாலிபர்கள், இளையர்கள், ஏகத்துவத்துக்காக அந்த மன்னரை எதிர்த்ததற்காக வேண்டி தன்னை உயிர் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, போய் குகையில போய் பதுங்கினாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எவ்வளவு பெரிய அற்புதத்தை கொடுத்தான்னு சொன்னா, 309 வருஷம் அந்த குகையில எந்த விதமான உடல் மாற்றமும் இல்லாமல், எந்த விதமான சோர்வும் இல்லாமல், எந்த விதமான ஆச்சரியமும் இல்லாமல் அப்படியே தூங்குறாங்க. எந்திரிச்சு பார்த்தா அவங்களே தெரியாது இத்தனை வருஷம் தூங்கி இருக்கிறோம்.
அந்த பூமியில இருக்கக்கூடிய சூழல்கள்லாம் மாறி போயிருக்கு, நாணயங்கள்லாம் மாறி போயிருக்கு, அரசாங்கமே மாறி போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு உறக்கத்தை அவர்கள் பெற்றார்கள் என்று சொன்னால் இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் இல்லையா? அது மட்டுமல்ல, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அற்புதத்தை கொடுத்தான். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் பெரும்பான்மையான கருத்துப்படி அவர்கள் ஒரு நபி அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கூட சில பயணங்கள் செய்ய வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய உத்தரவு. குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு, சும்மா நம்மளாம் இட்டுக்கட்டி சொல்லலை, குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. அப்ப நீங்க இந்த இடத்துக்கு போங்க, அந்த இடத்துல உங்களுடைய பொரிச்ச மீன் துள்ளி குதிச்சு உயிர் பெற்று போகும். அது அற்புதம், அது நபிக்கு கிடைச்ச அற்புதம். அங்க ஒரு மனிதர் இருப்பார், அவரோடு நீங்க இருங்க, உங்களுக்கு சில விஷயங்கள் தெளிவாகும் அல்லாஹ் தஆலா சொன்னான். போனாங்க, அதே மாதிரி ஒரு மனிதரை பார்த்தாங்க. அவர் ஒரு நபி அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நினைப்பு என்ன? நான் வேதம் கொடுக்கப்பட்ட உயர்ந்த நபி, உயர்ந்த ரசூல், ஆனால் இவர் சாதாரணமான மனிதர் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு. போறாங்க. சில விஷயங்களை எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாத சில விஷயங்களை அல்லாஹ் அவர்களுடைய அறிவுக்கு எட்ட செய்கின்றான். ஒரு கப்பல், அதை என்ன செய்யறாங்க? ஓட்டையாக்குறாங்க, அந்த கட்டையை உடைக்கிறாங்க. இதுல இன்னொரு அற்புதம், உடைக்கப்பட்ட அந்த கட்டையின் மூலமா தண்ணி உள்ள வரல பாருங்க, அது அற்புதமா இல்லையா? அதுல டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த அரசன் கண்டுபிடிக்கிறான். அதனால் அந்த படகை எடுக்கல. ஆனா அதை உடைச்சாங்கல்ல, ஏன் உடைச்சாங்க? பின்னால ஒருத்தன் இருக்கிறான், அவன் பிடிக்க போறான், இவர்கள் ஏழைகள், நல்லடியார்கள், இவர்களுடைய அந்த கப்பல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால் இது அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது. அதே மாதிரி போறாங்க, ஒரு ஊர்ல சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா செவர் இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கு, அதை எடுத்து பூசி சரி பண்றாங்க. என்னங்க இது? சாப்பாடு கொடுக்காத வீட்டுல ஊருக்கு போய் இந்த மாதிரி அவங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு செவத்தை சரி பண்றீங்களே, இது நியாயமா கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன அவங்க சொன்ன விளக்கம் என்ன? அந்த சுவற்றுக்கு கீழே ரெண்டு அனாதை சிறுவர்களுடைய புதையல்கள், அவர்களுடைய மூதாதையர்கள் இந்த பிள்ளைகளுக்காக விட்டுவிட்டு சென்ற புதையல் இருக்கு. இது சாஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த புதையல் வெளியே தெரிஞ்சிடும், அந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த விஷயம் எப்படி அவங்களுக்கு தெரியும்? இது அற்புதம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு ஊருக்கு போறாங்க, அங்க சாப்பாடுலாம் கொடுத்து வரவேற்கிறாங்க. தெருவில் இருந்த ஒரு பிள்ளைய கழுத்தை திருவி சாவடிச்சிடுறாங்க.
இது மூசா அலைஹிஸ்ஸலாத்தினால தாங்க முடியல, கொந்தளிச்சிடுறாங்க. சொன்னாங்க, மூணு விளக்கத்தையும் சொன்னாங்க. இந்த புள்ள ஒரு நல்லடியார்களுக்கு பிறந்த குழந்தை, ஆனா பின்னால இந்த குழந்தையின் மூலமாக நிறைய ஃபித்னாக்கள் உண்டாகும், இதனால அல்லாஹ்வுடைய உத்தரவின் அடிப்படையில தான் இந்த குழந்தையை நான் சாவடிச்சேன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று விஷயங்களினுடைய தாத்பரியங்களும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு விதர்ப்பமா தெரியுது, ஆனால் இவர்களுக்கு தெளிவா தெரியுது. அப்படின்னா இது ஒரு அற்புதம் இல்லையா? இந்த அற்புதம் யாருக்கு நடந்துச்சு? ஒரு நபிக்கு நடக்கல, ஒரு சாதாரண மனிதனுக்கு, ஒரு வலிக்கு நடக்குது. ஒரு சாதாரண மனிதன் சொல்லல, ஒரு மிகப்பெரிய ஒரு வலிக்கு நடக்குது. அப்ப இதெல்லாம் விலாயத்து உள்ளவர்களுக்கு அல்லாஹ் நாடி அற்புதங்களை காட்ட முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டான விஷயங்கள். அது மட்டுமல்ல, இந்த கராமத் என்று சொல்லப்படக்கூடிய அற்புதங்களுக்கு ஹதீஸில நிறைய ஆதாரங்களை நம்ம பார்க்கலாம். புகாரில எல்லாம் கராமத்துன்னு சொல்லி என்ன செய்வாங்க, தலைப்பு போட்டு சில விஷயங்களை பேசுவாங்க. புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு மனிதர் நடந்து போறாரு, ஒரு மேகத்திலிருந்து ஒரு குரல் வருது, ஹிஸ்கி ஹதீகத்த புலான், இன்ன மனிதனுடைய இந்த தோட்டத்தில் நீர் இறையுங்கள், மழையை பொழியுங்கள் அப்படின்னு அந்த மேகத்திலே சத்தம் வருது. பார்த்தவர் என்னடா இது மேகத்திலே சத்தம் வருது அப்படின்னு சொல்லி அந்த மேகம் அப்படியே தவழ்ந்து போறதை பார்க்கிறார். அந்த பக்கமே போறாரு. அங்க போனா ஒரு விவசாயி, நாலா பக்கம் விவசாய நிலம் இருக்கு, அந்த விவசாய நிலத்துல மட்டும் மழை பொழியுது. அதுல என்ன செய்யறாரு, ஒரு விவசாயி நின்றுகிட்டு இருக்கிறாரு, அதை ஏர் உழுவுறாரு, தண்ணியெல்லாம் என்ன செய்யறாரு, அணை கட்டுறாரு, தன்னுடைய தோட்டத்துக்கு விடுறாரு. மழை பொழிஞ்சு முடிஞ்சதுக்கு பின்னால வேற எங்கேயுமே போய் மழை பெய்யல, அந்த தோட்டத்துல மட்டும் பெய்யுது. அந்த மனிதர் போனாரு, நீங்க யாரு, நீங்க செஞ்ச காரியம் என்ன, உங்களுக்காக மட்டும் இந்த மழை பொழியுமாறு நான் உத்தரவு போடுவதை கேட்டேனே என்று அவர் கேட்டார். அவர் சொன்னார், நான் இந்த விவசாயத்தின் மூலம் ஒரு முறை வைத்திருக்கிறேன். அது ஒரு நீண்ட ஹதீஸ். முறை வைத்திருக்கிறேன், ஒன்ன ஒரு என்னுடைய குடும்பத்துக்காகவும், இன்னொரு பகுதியை ஏழைகளுக்காகவும், இன்னொரு பகுதியை மறு அறுவடை செய்வதற்காக, மறு விதை விதைப்பதற்காக வேண்டியும் நான் வைத்துக் கொள்வேன். இது என்னுடைய பழக்கம், அதனால அல்லாஹ் செய்யக்கூடிய உதவிதான் இது அப்படின்னு சொன்னாங்க. இது அற்புதம் இல்லையா? யாருக்குமே பொழியாத மழை அந்த மனிதருக்காக வேண்டி மட்டும் பொழிகிறது என்றால் இதுவும் அற்புதம். இது புகாரில வரக்கூடிய ஹதீஸ். அது மட்டுமல்ல, ஜுரைஜ் என்ற ஒரு வணக்கசாலி இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று குழந்தைகள் குழந்தையாக, பச்சிளம் குழந்தையாக இருக்கும்போதே பேசினார்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று குழந்தைகளை பற்றி சொல்றாங்க. சில ஹதீஸ்ல 5 குழந்தைகள் வருது. இந்த மூன்று குழந்தைகளுடைய லிஸ்ட்ல ஒண்ணு ஈசா அலைஹிஸ்ஸலாம், இன்னொரு குழந்தை யாரு? ஜுரைஜ். ஜுரைஜ்னா யாரு? ஒரு ஆபி, அவர் வணக்கசாலி. மலை உச்சியில தனக்கென்று ஒரு அதாவது ஒரு குடிசையை உண்டாக்கி கொண்டு என்ன செய்வார், வணங்கி கொண்டே இருப்பார். அவங்க அம்மா வருவாங்க, ஜுரைஜ் அப்படின்னு கூப்பிடுவாங்க.
அவர் தொழுதுட்டு இருப்பார். தொழுது கொண்டிருக்கும் போது நஃபிலான தொழுகையில அம்மா கூப்பிட்டா ஏன்னு கேட்கணுங்கிறது ஒரு ஆலிமுக்கு தெரியும், இல்ம கத்துக்கிட்டவங்களுக்கு தெரியும். இவருக்கு தெரியாது, இல்மு இல்லை, இபாதத் மட்டும் இருக்கு. ஆஹா, இபாதத்தா அம்மாவுடைய அழைப்புக்கு பதில் சொல்றதா? நம்ம அல்லாஹ் வணங்கிட்டு இருக்கோம், அம்மாவுக்கு பதில் சொல்ல தேவையில்லை அப்படின்னு பேசாம இருந்தது. ரெண்டாவது நாள் வர்றாங்க, மூணாவது நாள் வர்றாங்க, மலை உச்சிக்கு வர்றாங்க. ஏன்னு கேட்கறவுடனே மூணாவது நாள் மனசு வெதும்பி போய் அந்த அம்மா, நீ வந்து நான் கூப்பிட கூப்பிட 3 நாளும் எனக்கு ஏன்னு கேட்கல, நீ பதில் சொல்லலை, உன்னை அல்லாஹ் தஆலா மோசமான ஒரு பெண்ணின் மூலமா சோதிப்பான் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இந்த கோபத்துல சொன்ன அந்த வார்த்தை நடக்குது. ஒரு பெண் கேடுகட்ட மோசமான தொழில் செய்யக்கூடிய பெண் இருந்தார், அந்த ஊரையே மயக்கி வச்சிருந்தார். அவ சொன்னா, இந்த ஊர்ல யார் என்னை விட்டு பரிசுத்தமான யார்? உன்னை விட பரிசுத்தமான ஒரு மனிதர் இருக்கிறார் ஜுரைஜ், உனக்கெல்லாம் மயங்கவே மாட்டார் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் நான் மயக்கி காட்டுறேன். தொழுதுகிட்டு இருக்கும்போது வந்து முன்னால தன்னுடைய ஆபாசமா என்னென்னமோ காட்டுறான். அவர் மயங்கவே இல்லை, தொழுதுகிட்டே இருந்தார். கடைசியில இவற்றை நம்ம தோத்துட்டோம் மக்கள்கிட்ட காட்டக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி எங்கோ ஒரு ஆட்டு இடையரிட்ட உறவு கொண்டு குழந்தை உண்டாகிட்டான். குழந்தை உண்டாகி ஊருக்கு போனான். போய் சொன்னா, மலை உச்சியில வந்து அவரை மயக்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, அவரோடு இணைந்துதான் அந்த குழந்தைய நான் உண்டாகிட்டேன் அப்படின்ட்டான். போய் சொன்னான். உடனே அந்த மக்கள் வந்தாங்க, அவரை தர தரன்னு இழுத்தாங்க, அடிச்சாங்க. இதெல்லாம் புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். அடிச்சாங்க. கடைசியில் அவர் கேட்டாரு, ஏங்க அடிக்கிறீங்க, என்னன்னு சொல்லிட்டு அடிங்க, நீங்க எதுக்கு அடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலன்ற உடனே சொன்னாங்க. அந்த மக்கள் சொன்னாங்க, அந்த பெண்ணிடத்துல நீ தேவையில்லாம மோசமா நடந்திருக்கிற, குழந்தை உண்டாயிருச்சு அப்படின்ற உடனே அந்த பெண்ணை கூப்பிடுங்க. அந்த ஜுரைங்கிற அந்த மனிதர் அந்த பெண்ணை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அந்த பெண்ணுடைய வயிற்றுல குத்துறாங்க. குறை மாசத்துல அந்த குழந்தை வெளியே வந்து விழுது. அந்த குழந்தை சொல்லுச்சு, என்னுடைய தந்தை இன்ன இடத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆட்டு இடையன் தான் என்று சொன்னது. இறந்து விட்டது. இப்போ அந்த மக்கள் போறாங்க, இது உண்மையான்னு கேட்கிறாங்க. உண்மையை புரிஞ்சுக்கிட்ட உடனே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. இது ஹதீஸ். இப்ப அந்த மனிதனால இந்த ஆற்றலை எப்படி செய்ய முடிஞ்சுச்சு? பேச முடியாத குழந்தைய எப்படி பேச வைக்க முடிஞ்சுச்சு? இது அற்புதம் இல்லையா? இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த மாதிரி நிறைய ஹதீஸ்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. இதெல்லாம் அற்புதத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஆதாரமான ஹதீஸ். குர்ஆனும் சொல்கிறது இறை அடியார்கள் நல்லடியார்கள் அற்புதம் காட்ட முடியும் என்று. ஹதீஸும் சொல்கிறது நபிமார்கள் அல்லாதவர்களும் கூட அற்புதங்களை காட்ட முடியும் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிறாங்க இஷாவுக்கு பிறகு. உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னொரு சஹாபி, அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகணும், ரொம்ப இருட்டா இருக்கிற உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு குச்சியை கொடுக்குறாங்க, இதை பிடிச்சிக்கிட்டே போங்க. அது பிடிக்கிறாங்க. அது என்ன, அது லைட்டா இருக்கு. அந்த வெளிச்சத்திலேயே போறாங்க.
இது கராமத். நபி அவருடைய காலத்தில் நடந்த ஒரு சஹாபிக்கு நடந்த ஒரு அற்புதம். அந்த வெளிச்சத்திலேயே அவர்கள் போனார்கள். அதே போல துஃபைல் இப்னு அம்ரு தௌசி, துஃபைல் ஒரு கவிஞர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் அவர்களை தௌஸ் கிளையார்களை அழைப்பதற்காக வேண்டி துஆ செய்கிறாங்க. அவருடைய நெற்றியின் மீது ஒரு தீபம் மாதிரி ஒரு வெளிச்சம் எரிந்தது. அவங்க சொன்னாங்க, என்னுடைய முகத்துல வேணாது, என்னுடைய முகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு இடத்துல அந்த தீபம் எரியிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்ட்ட துஆ கேட்ட உடனே அந்த துஃபைல் இப்னு அம்ர் அத்-தௌசி ரலியல்லாஹு அன்ஹு எங்க போனாலும் அந்த விளக்கெரியிற மாதிரி அப்படியே மேலேயே போகும். இது அற்புதம். இது அந்த மனிதருக்கு, அந்த சஹாபிக்கு வழங்கப்பட்ட ஒரு அற்புதம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். கண்ணியமானவர்களே, நிறைய விஷயங்கள் ஹதீஸ் ஆதாரபூர்வமான பல விஷயங்களை இந்த கராமத்துக்கு ஆதாரமாக சொல்ல முடியும். ஆக மனிதர்களை நாம் என்ன செய்யக்கூடாது, சாதாரணமாக நினைக்கக்கூடாது. பொதுவாக வலிமார்கள் அப்படின்னு சொன்னாலே சில பேருக்கு அந்த பேரை கேட்டாலே அலர்ஜியா இருக்கிற மாதிரி இருக்கும். வலிமார்கள் அலர்ஜிக்கு உரியவர்கள் அல்ல. அலா இன்ன அவுலியா அல்லான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவர்கள் பயம் இல்லை, கவலை இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மன் ஆதாலி வலியன் பக்கத் ஆதன் துருவில் ஹர், யாராவது என்னுடைய நேசர்களை பகைத்துக் கொண்டால் அவர்களோடு போர் பிரகடனம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை குதுசியை சொல்கிறார்கள். எனவே ஒரு மனிதரின் தோற்றத்தை வைத்து இவர் சாதாரணமானவர், இவர் மட்டமானவர், இவர் நம்மளை விட இலக்காரமானவர், இப்படிதான் நம்ம நினைக்கக்கூடாது. யார் விலாயத்துக்குரியவர்கள் என்பது நமக்கு தெரியாது. அவர்களுடைய உடை, அவருடைய அணுகுமுறை, அவருடைய தோற்றம் என்பதை வைத்து யாரையும் நாம் தீர்மானித்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற, பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களும் நமக்குள்ளே நடமாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை விளங்க வேண்டும். எனவே யாருடைய உள்ளமும் நோவினைப்படக்கூடிய வகையிலே நடந்துவிடக்கூடாது. ஒரு கால் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நேசமானவர்களாக இருப்பார்களேயானால் அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரிய ஒரு நிலை நமக்கு உண்டாகிவிடும். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட ஒரு சூழலை விட்டு நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.